ராக்கா, காளி, என்ன ஆச்சு போன காரியம்?
இதுதான் நமக்கு கிடைச்ச கடைசி லாபம். நம்ம கொள்ள கூட்டத்தை பிடிக்க ராணுவம் வந்தது. நம்ம ஆளுங்க அந்த ராணுவத்தை ஒழிக்க போனாங்க. முடிவுல அவங்க கிட்டே மாட்டிக்கிட்டு தான் தெரிஞ்சது. நாங்க ரெண்டு பேரும் தப்பிச்சா போதும்னு கிடைச்சதை சுருட்டிட்டு ஓடியாந்துட்டோம்.
அப்படியா? என்னங்க நீங்களே இப்படி அசந்தா நம்ம வருமானத்துக்கு வழி?
சுகுணா கூட பழக ஆரம்பிச்ச பிறகு உங்க திட்டமே மாறிடுச்சா?
காதல் போத யார சும்மா விட்டது இல்ல.
இந்த சிகரெட்டுக்கும் உதட்டுக்கும் உள்ள தொடர்பு தான் எனக்கும் சுகுணாவுக்கும் உள்ள உறவு.
அப்போ காரிய சாதனைக்காக நீங்க போடுற வேஷங்கள்ல இதுவும் ஒண்ணு.
கரெக்ட். இப்ப நம்ம கை ஓஞ்சிருக்கிற நேரம். இந்த சமயத்துல நம்ம தங்கறதுக்கு வசதியான இடம் தேவையில்லையா?
தேவைதான். அதுக்கு இப்ப என்ன செய்யணும் சொல்றீங்க?
என் அண்ணன் பட்டாளத்துல செத்து போயிட்டாரு. அவர் கொண்டு போன அவர் குழந்தைய அவர் சிநேகிதன் சரவணன் எடுத்துக்கிட்டு வர்றான். அந்த குழந்தை தலையில 30 லட்சம் ரூபாய் சொத்து இருக்குது. நான் நினைக்கிறாப்புல மாத்திரம் நீங்க செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா
புரியுது. அந்த குழந்தைய கொண்டு வந்து உங்ககிட்ட ஒப்படைக்கணும், அவ்வளவுதானே?
எனக்கு கிடைக்க வேண்டிய ஆஸ்தியை அழிக்க வந்த அணுகுண்டு. குழந்தை கோபுரமா வளர்ந்துட்டா அதை கும்பிடுறது தவிர வேற வழி இல்லாம போயிடும். சின்ன பாம்பா இருந்தாலும் பெரிய தடியால் அடிக்கணும். எங்க அப்பா என்ன நம்பாம எனக்கு கிடைக்க வேண்டிய சொத்தை பேத்தி மேல எழுதிட்டு செத்துட்டான். பேத்தியும் பாட்டங்கிட்டி அனுப்பிச்சிட்டா.
அது சரி, குழந்தைய கொன்னுட்டா சொத்து உங்களுக்கு எப்படி வந்து சேரும்?
அதுதான் சட்டம். குழந்தை இல்லைன்னா அப்பனுக்கு சேரும், அப்பனு இல்லைன்னா அடுத்த வாரத்தான எனக்குத்தான் சேரும்.
அப்படின்னா குழந்தைங்க வரட்டு, தலையை கிள்ளிடுவோம்.
வர வரைக்கும் நம்ம காத்திருக்க முடியாது, வழியிலேயே தீர்த்து கட்டணும்.
எந்த வண்டியில வர்றான்?
நாளைய பாம்பே மெயில் குண்டக்கல்ல ஏறுறான்.
ராணி, புறப்படலாமா? நீ ரெடியா?
ஓ, நான் ரெடி.
ஐயா, ஐயா.
தம்பி, இத்தனை வருஷமா என் மார் மேலையும் தோள் மேலையும் போட்டு வளர்த்த குழந்தையை விட்டு பிரியணும்னா என் மனசு என்ன பாடுபடு தெரியுங்களா?
இல்லாம இருக்குமா? மூர்த்தி நல்ல பொருத்தமான ஒருத்தர்கிட்ட தான் தன் குழந்தை ஒப்படைச்சிருக்காரு.
முடிஞ்சா சென்னைக்கு வரும்போது உங்களை நான் சந்திக்கிறேன்.
கண்டிப்பா வரணும்.
வர்றேன். ட்ரெயினுக்கு நேரம் ஆயிடுச்சு, புறப்படுங்க. டிக்கெட்லாம் எடுத்துட்டீங்களா?
ஓ, எடுத்துட்டேனே.
பேசிக்கிட்டே இருந்துட்டோம், புறப்படுங்க தம்பி.
ராணி,
ராணி, எங்க குழந்தை காணா?
ராணி, ராணி,
ராணி, ராணி, ராணி, இருக்கிறியா? அடிச்சனா சரி. ஏன் வண்டி ஓட்டிட்டு வந்த?
ஆசை வந்துச்சு, நான் ஓட்டிட்டு வந்தேன்.
போக்கிறி, ஊருக்கு போற சமயத்துல காரியத்தையே கெடுத்துட்டியே. தம்பி வண்டியில இருங்க, வீட்டுக்கு போய் சாமான எடுத்துட்டு ஸ்டேஷனுக்கு போயிடுவோம்.
அவசரப்படாதீங்க, ரயில் போய் குறைஞ்சது அரை மணி நேரம் இருக்கும்.
ரயில் போயிருக்குமா? டிக்கெட்லாம் ரிசர்வ் பண்ணியாச்சு, இப்ப என்ன பண்றது? பாத்தியா, உன்னால ஊருக்கு போக முடியல, இப்ப என்ன பண்றது?
ஆளை காணுமே.
என்ன சார் பாக்குறீங்க?
ஒண்ணுமில்ல, எங்க ஃப்ரெண்டு சரவண ஸ்டேஷன்ல மீட் பண்ண சொல்லியிருந்தாரு. ஸ்லிப்ல பேர் இருக்கு, ஆனா ஆளை காணோம்.
ஒருவேளை வராம இருந்திருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம். என்னடா இது பெரிய மர்மமா போச்சு, ஒண்ணு புரியலையே. எங்கதான் போயிருப்பான்?
ஐயா, பசி காது அடி சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு. காது வேற அடிச்சுக்கிறது. ஏதாவது இருந்தா கொடுங்க ஐயா.
ஐயா, ஒரு நாளைக்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும்?
8 அணா 10 அணா கிடைக்கும்.
இந்தாங்க, 5 ரூபாய்க்கு வச்சுக்கோங்க. ஒரு வார காலத்துக்குள்ள ஏதாவது வேலை கிடைக்குதான்னு பார்த்து சம்பாதிங்க.
சரி.
பிச்சை எடுக்கிற தப்பு.